வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மருதநகர் பிரதேசத்தில் வந்து ஒரு அரை ஏக்கர் காணி இரண்டு பெரிய வீடுகளோட விற்பனைக்காக வந்திருக்குது. அதில் ஒரு பெரிய மாடி வீடும் மற்றது ஒரு அளவான ஒரு வீடும் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். காணியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முன்னுக்கு வயல் பிரதேசங்கள்லாம் அங்கால அக்கம் பக்கங்களில் வந்து நிறைய வீடுகள் வந்து இருக்குது. இங்கால காணிக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு சிறிய வாய்க்கால் ஒன்று போகுது. சுற்று மதில் வந்து கட்டியிருக்கு. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் கேட் வந்து போட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் கேட் ஒன்று போட்டிருக்கு. நாங்கள் இந்த பகுதியால் போவோம், போயிட்டு காணியை சுற்றி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து கிச்சன், வெளியில் இருக்கிற ஒரு கிச்சன் பகுதி ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நான் சொன்ன வீடு. இது ஒரு அளவான வீடு உண்டு. பெரிய மாடி வீடு வந்து பின்னுக்கு இருக்குது. நாங்கள் அதையும் போய் பார்க்கலாம். இப்போ இதை பார்த்துட்டு நாங்கள் அதை போய் பார்க்கலாம். ஒரு கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது. தொட்டியெல்லாம் வந்து மிக அழகாக வந்து கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து தண்ணி இருக்குது. நல்ல தண்ணி, உப்பு தண்ணி எல்லாம் ஒன்றும் கிடையாது, நல்ல தண்ணி. இஞ்சால பக்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி கூடு எல்லாம் இருக்குது. புலா மரம் நிற்கிது, இங்கால ஜம்பு மரம் எல்லாம் நிற்கிது. இதில் வந்து பாருங்கள் டாய்லெட் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து மாட்டுக்குட்டிகள் எல்லாம் இருக்குது. தண்ணி பைப் லைன் எல்லாம் வந்து செய்திருக்கிறாங்க. சரி, இப்போ நாங்கள் இந்த வீட்டினுடைய அமைப்பை போய் போய் உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் மேலே வந்து நீட்டாக வந்து சீலிங் அடிச்சிருக்காங்க, ஃபேன் எல்லாம் போட்டிருக்காங்க. இது ரெண்டாவது ரூம். இதுக்குள்ள ஒரு கொரிடோர் ஒன்று போகுது. இதுக்குள்ள அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நாங்கள் அந்த பக்கத்தால் போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். இது வந்து இன்னொரு ரூம் உண்டு. மேலே வந்து ஃபேன் எல்லாம் போட்டிருக்கு. மூன்று ரூம் இருக்குது, ஹோல் கிச்சன் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சால அட்டாச் பாத்ரூம் இருக்குது. மேலே வந்து ஓடு போட்டிருக்காங்க, மூலக்கை கூரை போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம்.
அட்டாச் பாத்ரூம் வந்து எல்லாமே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்பிள்லாம் பதிச்சிருக்காங்க பாருங்கள். இங்கால தொட்டியெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூம் வந்து வீட்டுக்குள்ளாலையும் வந்து பாவிக்கலாம், அதே மாதிரி வெளிப்பக்கத்தாலையும் வந்து பாவிக்கிறதாலும் பாவிக்கலாம். இப்போ நாங்கள் அப்படியே பின்னுக்கு போய் பின்னுக்குள்ள அந்த மாடி வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். நல்ல பெரிய மாடி வீடு ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்க. இவ்வளவு இங்கேருந்து பார்க்கும்போதே அழகாக இருக்குது. உள்ளுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். நல்ல வயல்கள், வயல் சார்ந்த இடங்களாக பார்க்குறதுக்கு குளிர்மையாக இருக்குது இந்த இடம் வந்து. உள்ளுக்குள்ளால வந்து மேலே வந்து படி வச்சிருக்காங்க. மேலே போய் பார்க்குறதுக்கு முதல் நாங்கள் கீழே உள்ள அறைகளினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சாமியறை. சாமியறைக்கு பக்கத்தில் இது வந்து ஒரு அறை ஒன்று இருக்குது. இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஹோல் ஒன்று இருக்கு பாருங்க. இங்கால ஒரு அறை ஒன்று இருக்குது. அப்படியே போனோம்னு சொன்னால் இங்கால அப்படியே கொரடோல் போகுது, கொரடோல் பகுதி. இந்த பக்கம் ஒரு அறை ஒன்று இருக்குது. அதே மாதிரி இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறை இருக்குது. இது வந்து பாத்ரூம். இது வந்து பாத்ரூம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் வந்து ஒரு அறை ஒன்று இருக்குது பாருங்க. மொத்தம் வந்து சரி, இப்போ நாங்கள் அப்படியே உள்ளுக்குள்ளே போய் மாடியினுடைய அமைப்பை பார்க்கலாம்.
மேலே வந்து ஓடு போட்டிருக்காங்க. இது ஒரு ரூம் உண்டு. அப்படியே இது வந்து ஒரு பெரிய ஹோல் உண்டு. ஹோலுக்கு பக்கத்துலேயே இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம் இருக்குது. இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பாத்ரூமுக்காக கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இது டொய்லெட். இது வந்து குளியல் அறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடு இன்னும் முடிவடையலை. இன்னும் வீட்டுக்கு இன்னும் வேலையில் நீங்கள் செய்ய வேண்டி இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே நாலு ரூம் இருக்குது. அதே மாதிரி குளியலறை, அட்டாச் பாத்ரூம் எல்லாமே வந்து மேலே வந்து இருக்குது. நல்ல அருமையாக நல்ல செட்டப்பாக கட்டியிருக்காங்க. இங்கே இருந்து பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க உண்மையாலுமே. ஆ நல்ல காற்று விழுது உண்மையாலுமே. இங்காலயம் வந்து ரூமுகள் நீங்கள் கட்டக்கூடிய மாதிரி இந்த கம்பியெல்லாம் விட்டுருக்காங்க பாருங்கள். இங்காலயம் வந்து நீங்கள் ரூம்ஸ்கள் தேவையாண்டா கட்டி கொள்ளலாம், இல்லாட்டி எப்படி போட்டிக்கோவாக நீங்கள் செட் பண்ணி கொள்ளலாம். இங்கேருந்து பார்க்கும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, ஆஹா அற்புதமாக இருக்கு உண்மையாலுமே.
இந்த காணியினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஓனர் வந்து நாலரை கோடி ரூபா சொல்கிறார். இரண்டு வீட்டோட அரை ஏக்கர் காணி சுற்று மதிலோட இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் இது வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலை தான். நீங்கள் வந்து விலையை பற்றி ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. நான் இதில் என்னுடைய தொடர் விளக்கத்தை தாரேன். எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் மேற்கொண்டு கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக நான் என்னுடைய சேனலில் போட்டு கொண்டிருக்கிறேன். மற்றொரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.